அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் மெரினா கடற்கரையில் நடந்து முடிந்த வான் சாகச நிகழ்ச்சிக்கு பிறகு மக்கள் மிகப்பெரிய அவதிக்கு உள்ளாயினர். அதில் வெயிலின் தாக்கத்தாலும் நீர்ச்சத்து குறைபாடாலும் ஐந்து பேர் உயிரிழந்ததாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் பலர் மயக்கமடைந்தும் இருநூறுக்கும் மேற்பட்டவர் உடல்நலை குறைவாலும் பாதிக்கப்பட்டதற்கு பல்வேறு காரணங்களை கூட்டணி கட்சிகளே தெளிவாக எடுத்து கூறி விமர்சனம் செய்யும் ஒரு நிலையானது ஏற்பட்டுள்ளது. அதாவது மிகப்பெரிய சொதப்பலான நிர்வாகம் நடந்துள்ளதா என்ற கேள்வியை அவர்கள் எழுப்பியுள்ளார்கள். காரணம் என்னவென்றால், மக்கள் வருகின்ற பொழுது சிறு சிறு கூட்டமாகத்தான் வருவார்கள். ஆனால் நிகழ்ச்சி முடிந்த பின்பு மக்கள் ஒட்டுமொத்த கூட்டமாக தான் வெளியேறுவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு போதுமான வசதி செய்யப்பட்டுள்ளதா? அல்லது பீச்சிலிருந்து ரயில்வே நிலையம், பேருந்து நிலையம் செல்வதற்கெல்லாம் போதுமான பேருந்து வசதிகள் செய்யப்படவில்லை என்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் மெரினா பீச்சில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற பொழுது போதிய குடிநீர் வசதி செய்யப்படவில்லை, போதிய மருத்துவ முன்வசதி செய் வசதியும் ஏற்பாடு செய்யவில்லை என்று அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை திமுகவின் கூட்டணி கட்சிகளே வைக்கின்றன. குறிப்பாக இது குறித்து விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் பேசுகையில், கூட்ட நெரிசலால் விபத்து ஏற்பட்டு யாரும் பலியாகவில்லை என்றாலும் நீர்ச்சத்து குறைபாடு, வெயிலின் தாக்கத்தால் சிலர் பலியாகியுள்ளனர். ஆனால் அவர்களுக்கு வேண்டிய முன்னேற்பாடு செய்தல் செய்யப்பட்டுள்ளனவா? அதேபோல போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பில் ஏதாவது குறைபாடு உள்ளனவா? குடிநீர் வசதிகள் ஏன் செய்து தரப்படவில்லை? மக்கள் வெளியேறவும் அதேபோல போக்குவரத்தும் சரியான வசதி செய்து தரப்படவில்லை. எனவே எந்த இடத்தில் குறைபாடு நடந்துள்ளது என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க உயர்மட்ட குழு விசாரணை வேண்டும் என்று திருமாவளவன் கூறியுள்ளார். அதேபோல சிபிஎம் கட்சியின் மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் கூறுகையில், வெயிலின் வெப்பத்தால் தாக்கம் ஏற்படும் என்று பொதுமக்களுக்கு முன்கூட்டி எச்சரிக்கை விடப்பட்டதா? பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகள் மற்ற வசதிகள் செய்து தரப்பட்டனல்லவா என்பதை குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சிபிஎம்மின் கே பாலகிருஷ்ணனும் கடுமையான விமர்சனம் செய்துள்ளார்கள். இதை தவிர விசிகாவின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசுகையில், இங்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற நிலையில் அவர்களுக்கு ஏற்ற வகையில் குடிநீர் வசதி செய்து தரப்படவில்லை. அதேபோல முதலுதவி சிகிச்சை அளிக்க மையங்களும் ஏற்படுத்தவில்லை. எனவே மக்களை ஒழுங்குபடுத்தவும் அவர் வெளியேறுவதற்கான வசதிகளை செய்து தரவும் போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று அவரும் விமர்சனம் செய்துள்ளார். உண்மையில் என்னதான் நடந்தது என்று பார்க்கின்ற பொழுது, இந்த நிகழ்ச்சியானது காலை பதினோரு மணி முதல் ரெண்டு மணி வரை நடைபெற உள்ளது. அப்படின்னா நிகழ்ச்சி முடிந்துதான் பிரச்சனை உருவானதா என்ற கேள்விக்கு பதில் இருந்தால், நிகழ்ச்சி துவங்கும் முன்பாகவே, அதாவது காலை எட்டு மணி முதலே ஒரு பிரச்சனையானது உருவாகியுள்ளது. எப்படி என்றால், நிகழ்ச்சியை காண்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார் என்று அனைவருக்கும் தெரியும். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி பார்த்தால் குறிப்பாக வேளச்சேரி ரயில் நிலையத்தில் மட்டும் காலையில் எட்டு எட்டு முப்பது மணிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். எதற்காக என்றால் அவர்கள் மெரினா கடலுக்கு வர வேண்டும் என்று. இப்படி பேருந்துகளிலும் ரயில் நிலையங்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இங்கே வருகிறார்கள் என்று செய்தி தெரிந்த பொழுது பிரச்சனை எப்படி உருவாகும் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு எந்த விதமான ஏற்பாடும் செய்யவில்லை. வருகின்ற பொழுது மக்கள் தனித்தனி குழுவாகவே பேருந்திலிருந்தோ ரயில் நிலையத்தில் வந்து சேர்ந்து விடுவார்கள். ஆனால் வெளியில் செல்கின்ற பொழுது மட்டும் மக்கள் ஒட்டுமொத்தமாக தானே வெளியேறுவார்கள் என்ற கேள்வி அங்கே எழுந்துள்ளது. ஏனென்றால் நிகழ்ச்சி முடிந்த பின்பு யாரும் அங்கு காத்திருக்க மாட்டார்கள். வெளியே செல்வதற்கான எக்ஸிட் பாயிண்ட் பல இடங்களில் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக விஐபிகள், விவிஐபிகள் அவர் வெளியேறுவதற்காக காவல்துறையினர் செலுத்திய கவனத்தில் பொதுமக்கள் வெளியேற செலுத்தப்படவில்லை என்று குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதே போல உள்ளே வருகின்ற பொழுது என்ட்ரி பாயிண்ட் இருந்தது, வெளியே போகின்ற பொழுது அதை பிளாக் செய்திருக்க கூடாது, அதையும் திறந்து விட்டிருந்தால் மக்கள் எளிதாக சென்றிருப்பார்கள். மாறாக மக்கள் நெரும் நெருக்கமாக ஜாம் ஆகி ஒருவர் மீது ஒருவர் மோதி குடும்பத்தினரை பிரிந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு அதை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. காமராஜர் சாலையை நோக்கி வருவதற்காக மக்கள் மிகப்பெரிய அவதிக்குள்ளானனர். அப்பொழுது வெயில் தாங்க முடியாமல் சாலையின் ஓரத்தில் அமர்ந்தவர்களும் மயக்கமடைந்து விழுந்தவர்களையும் காண முடிந்தது என்று பத்திரிகையாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதை தவிர காமராஜர் சாலையில் பேருந்து வசதிகள் செய்து தரப்படவில்லை. ஏனென்றால் அருகிலுள்ள ரயில் நிலையங்களுக்கு செல்வதற்காவது பேருந்து வசதி செய்து செய்யப்பட்டிருந்தால் மக்கள் ரயில் நிலையம் உடனே செல்வார்கள். ஆனால் அதுவும் செல்ல முடியவில்லை. குறிப்பாக திருவல்லிக்கேணி ரயில் நிலையம், சேப்பாக்கம் ரயில் நிலையம், ராயப்பேட்டை ரயில் நிலையம் போன்றவை செல்வதற்கு போக்குவரத்து வசதி இல்லாததால் மக்கள் நடந்தே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படி மக்களான சாலைகளில் சுமார் இரண்டு மணி நேரம் நடந்து ரயில் நிலையம் அடைய வேண்டியிருந்தது. ரயில் நிலையத்தில் இவ்வளவு கூட்டத்தை யாரும் எதிர்பார்க்கிற காரணத்தால் கூட்டம் ரயில் வர வர அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த நிலையில் ரயில்களில் தொங்கியபடிதான் பயணம் செய்ய வேண்டிய அவலநிலை ஏற்பட்ட காரணத்தால் மக்கள் ரயில் பயணங்களிலும் சரியான முறையில் செய்ய பயணம் செய்ய முடியவில்லை. அதேபோல பேருந்து நிலையம் சென்றால் அங்கு போதுமான பேருந்து வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை மக்கள் வைக்கிறார்கள். இப்படி இரண்டு வகையான பேருந்துகளும் சரியாக முறைப்படுத்தாமல் மக்கள் வெளியேறவும் சரியான முறைப்படுத்தி ஒழுங்கு செய்யாமல் இருந்ததால் தான் மிகப்பெரிய அவதிக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஆளாகியுள்ளனர் என்று தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ரயில் சரியாக ஏற முடியவில்லை என்பதற்காக பல ரயில் தண்டவாளங்களில் நடந்தே அடுத்துள்ள அருகிலுள்ள ரயில் நிலையத்திற்கு நடந்து செல்கின்ற காட்சியையும் காண முடிந்தது. அதை தவிர கேப் புக் செய்தால் கிடைப்பதில்லை, ஆட்டோ புக் செய்தாலும் கிடைப்பதில்லை. ஏனென்றால் அவை ஏற்கனவே புக் செய்து விட்டார்கள் மற்றும் நெருக்கடியான கூட்டத்தில் வர முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை, பாரதி சாலை, Bells road, Walajah road, doctor Annie Besant சாலை என்று அண்ணா சாலை போகின்ற வரையில் எங்குமே மக்களே கூட்டம் கூட்டமாக ஒரு அலை போல சென்று கொண்டிருந்த காட்சியை மாலை ஆறு மணி வரை பார்க்க முடிந்ததாக ஆங்கில பத்திரிகைகளை செய்திகள் வெளியாகியுள்ளன. எனவே நிர்வாகத்தில் சரியான கவனம் செலுத்தியிருந்தால் மெரினா பீச்சிலிருந்து வெளியேறுவதற்கான எக்ஸிட் பாயிண்டில் அதிகப்படுத்தி, அதேபோல் காமராஜர் சாலை வந்தவுடன் அவர்கள் உரிய ரயில் நிலையங்களுக்கோ பேருந்து நிலையங்களுக்கோ செல்வதற்காவது குறைந்தபட்சம் பேருந்து வசதியை செய்து தந்திருக்க வேண்டும் என்று மக்கள் கூறுகிறார்கள். அதேபோல் ரயில் நிலையங்களிலும் கூட்டம் கூடுவதற்கு இன்னும் அதிகமான ரயில்களை இயக்கியிருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். இப்போ இருக்கையில் இந்த நிகழ்ச்சியின் காரணமாக பலியானவர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாயை தமிழக அரசு கொடுத்துள்ளது. அதேபோல் சுகாதாரத்துறை அமைச்சர் கூறுகையில் கூட நெருக்கடியின் காரணமாக யாரும் இறக்கவில்லை, யாரும் அரசியல் செய்ய வேண்டாம், மக்கள் நீர்ச்சத்து காரணமாக குறைபாடு காரணமாக இறந்துள்ளதாக கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் மருத்துவமனையில் நூற்றுக்கு மேற்பட்ட படுக்கைகள் தயாராக இருப்பதாக கூறுகிறார்கள். இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் கூறுகிற குற்றச்சாட்டு, அதாவது விடுதலை சிறுத்தைகள் மற்றும் சிபிஎம் கூட்டணி கட்சிகளே சரியான ஏற்பாடுகள் செய்யவில்லை, சரியான குடிநீர் ஏற்பாடுகள் செய்யவில்லை, மக்கள் வெளியேற வசதி செய்ய செய்து தரப்படவில்லை, அதேபோல் முதலுதவி சிகிச்சை மையங்கள் ஏற்பாடு செய்யவில்லை, காமராஜ் சாலையிலிருந்து பல முனைகளுக்கு செல்ல பேருந்து வசதிகள் செய்து தரப்படவில்லை என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர்கள் கூறி வருகின்றனர்.